குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
பாமக தலைவர் Anbumani வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, தொழில் தொடங்க ஏற்ற மாநிலங்கள் பட்டியலில் கடந்த முறை 3வது இடத்தில் இருந்த தமிழகம் இம்முறை பட்டியலிலிருந்தே நீக்கப்பட்டுள்ளது. தொழில் முதலீடுகளை ஈர்க்க ஏற்ற சூழலை உருவாக்க 30 வகையான சீர்திருத்தங்கள் பரிந்துரையில் உள்ளது. அதில் ஒவ்வொரு மாநிலமும் எத்தனை சீர்திருத்தங்களை செய்திருக்கிறது என்பதன் அடிப்படையில்தான் தரவரிசை தீர்மானிக்கப்படுகிறது. கேரளா மொத்தம் 9 சீர்திருத்தங்களை செயல்படுத்தி முதலிடத்தை பிடித்திருக்கிறது. ஆனால் தமிழகம் ஒன்றை கூட செய்யாததால் சீர்திருத்தங்கள் செய்த 17 மாநிலங்கள் பட்டியலில் இடம்பெற முடியவில்லை. தொழில் தொடங்க எதிர்ப்பு தெரிவிக்கும் மாநிலம் என கூறப்படும் கேரளா சில ஆண்டுகளுக்கு முன் 28வது இடத்தில் இருந்தது. பிறகு 15வது இடத்திற்கு வந்த நிலையில் இப்போது முதலிடத்தை பிடித்துள்ளது. ஆந்திரா, குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்கள் அடுத்தடுத்த 3 இடங்களை கைப்பற்றியுள்ளன. கர்நாடகா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்கள் கூட இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. ஆனால் தமிழகத்துக்கு மட்டும் இடம் கிடைக்காதது தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுபோன்ற சூழலில் தமிழகத்தில் முதலீடு குவிவதாக தமிழக அரசு சொல்வது அனைத்தும் மாயையாகவே தோன்றுகிறது. தமிழகத்துக்கு வந்த முதலீடுகள், அதனால் தொடங்கப்பட்ட தொழிற்சாலைகள், அதன் மூலம் தமிழக இளைஞர்களுக்கு கிடைத்த வேலை வாய்ப்புகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட பாமக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. ஆனால் வெள்ளை அறிக்கை வெளியிடும் மரபு இல்லை என முதல்வர் கூறுகிறார். மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயம் எதற்கு? எனவே தமிழக அரசு உடனடியாக வெள்ளை அறிக்கை வெளியிடுவதுடன் தொழில் தொடங்க ஏற்ற சூழலை உருவாக்குவதற்கான சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் எனவும் Anbumani வலியுறுத்தியுள்ளார்.